Welcome to note class.
Hi friends, இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தமிழில் சொல்லும் பொருளும். ஸோ இந்த சொல்லும் பொருளும் டாபிக் நான் எதுலேருந்து உங்களுக்கு எடுத்து எழுதியிருக்கேன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும் இருக்க நியூ புக்கில் உங்களுக்கு செயலுக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்க இல்லையா ஒரு ஒரு சொல்லும் பொருளும். ஸோ அது எல்லாத்தையும் மொத்தமாக உங்களுக்கு கம்பைன் பண்ணி நான் எழுதியிருக்கேன். ஸோ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரையும் பார்த்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது சொல்லும் பொருள் வந்து இருக்குது. ஸோ இந்த எழுநூற்றி எண்பத்தொம்போது சொல்லும் பொருளை நீங்கள் கிளியராக ஒரு டைம் படிச்சிட்டிங்கன்னா போதும். ஸோ உங்களுக்கு சொல்லும் பொருளும் அப்படின்னா என்னங்கிற மாதிரி ஒரு அளவு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். ஸோ இது மட்டும் படித்தா போதுமான்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரையும் போதும்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு இதுலேயே எழுநூற்றி எண்பத்தொம்போது சொல்லும் பொருளும் கவர் ஆயிடுச்சு. இன்கேஸ் அவங்க கொஞ்சம் டஃப்பாக எடுக்கணும்னு கேட்டால் உங்களுக்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கிலேருந்து கேட்கலாம். ஸோ நம்ம ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவும் சேர்த்து படிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதுலேருந்து கேட்குறப்போ நம்மளால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். லாஸ்ட்டாக group two எக்ஸாம் கூட உங்களுக்கு சொல்லும் பொருளும் வந்து டுவெல்த்துலேருந்து தான் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து அப்படி கேட்குறதா இருந்தால் உங்கள் டுவெல்த்து வரையும் போய் எடுத்து கேட்கலாம். ஸோ அதனால் நம்ம படிக்கிறத கிளியராக சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரையும் மட்டும் படிக்காமல் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவும் சேர்த்து படிச்சிட்டோன்னா அது நமக்கு தான் நல்லது. ஓகேவா? ஸோ இந்த வீடியோட PDF வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.